எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து ரொம்பவே நல்லா இருக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, வரகரிசி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்ட் ஒன் வந்து போன வாரத்துக்கு முந்தின வாரம் நான் ஷேர் பண்ணியிருந்தேங்க. இந்த வீடியோ அதோட தொடர்ச்சி தான். அதே மாதிரி மாவு ரெடி பண்ணி எப்படி இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து மில்லட்டில் ரெசிபிஸ் பண்ணலாங்கிறது தான் இப்போ நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேங்க. ஸோ இது பண்ணுறதுக்கு வரகரிசி மாவு எப்படி ரெடி பண்ணணுங்கிறது குயிக்காக சொல்லிடுறேன். ரெண்டு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கலாங்க. இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குறைஞ்சது எட்டு மணி நேரம் இதை வந்து ஊற வைக்கணும். நமக்கு டைம் இருக்கும்போது இந்த மாதிரி மாவு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஊற வச்ச வரகரிசியை நல்லா வடிச்சிட்டு நல்லா காய வச்சுட்டு மிக்சியில் பொடிச்சு எடுத்தது தான் அந்த மாவுங்க. இன்றைக்கி வந்து நான் பலாப்பழம் சேர்த்து ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பலாப்பழம் கிடைக்கல, இல்லை சேர்க்க வேணாட்டி வாழைப்பழம் சேர்த்து கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இது வந்து நான் ஒரு பத்து பலாப்பழம் எடுத்திருக்கிறேன். இது கூட அரை கப் அளவுக்கு துருவின வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா க்ரீமியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு திப்பி திப்பியாக இல்லாத மாதிரி பார்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து நல்லா பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை தனியாக வச்சிடலாம். ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து வரகரிசி மாவு அளந்த அதே கப்பில் தான் தண்ணி எடுத்து காட்டுறேங்க. நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து நான் சின்ன குக்கரில் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதில் நல்லா மாற்றிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஒரு ஒரு கப் அளவுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து நல்லா அப்படியே அலசி இதோடையே சேர்த்துடலாங்க. மிக்சி ஜார் வாஷ் பண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நான் இன்னொரு கப் தண்ணி வந்து இதில் சேர்க்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு கப் மாவு எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கப் வரைக்கும் தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இடியப்பம் செய்யும்போது வெந்நீரில் மாவு கரைக்கும் போது கொஞ்சம் கூட குறைய ஆகும் இல்லையா? நம்ம வெந்நீர் வந்து ரெடியாக வச்சுருப்போம் இல்லையா? அதே மாதிரி தான். ஸோ இப்போ நான் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டேன். ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டேங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஸ்ட்ரைட்டாக அடுப்பில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் இது வந்து நல்லா கொதிச்சு வரணுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வரகரிசி மாவு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப் வரகரிசி சேர்க்குறேன். அடுப்பை வந்து நல்லா தீயை கம்மி பண்ணி வச்சுருக்கோங்க. சிம்மை விட நல்லா குறைச்சி வச்சுட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணாதான் மாவு நல்லா வெந்து வரும். இப்போ நான் கலந்து காட்டுறேன் பாருங்கள். மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னொரு கால் கப் மாவு நான் சேர்க்குறேன். ரெண்டு கப் தண்ணி எடுத்துருக்குறோம், ஒரு கப் மாவு சேர்த்துருக்குறோம். இது வந்து இன்னும் நல்லா இறுகி வரணும். ஸோ கால் கப் மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும் போது இதோட டெக்ஸ்சர் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம ரெண்டாவது சேர்த்த மாவும் முதல்ல சேர்த்த மாவும் நல்லா ஒன்று சேர திரண்டு வெந்து வருங்க. அது வரைக்கும் அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா மாவு வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்கள் கையில் வந்து மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அப்போ தான் அது கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ நான் வந்து தொட்டு காட்டுறேன் பாருங்கள், கையில் வந்து மாவு ஒட்டவே ஒட்டாது. அடுப்பை இதோட நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டுலேயே கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாங்க. நான் கொஞ்சமாக நெய்யும் சேர்க்குறேன், நல்லா வாசனையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் நம்ம நெய் வந்து கொஞ்சம் சேர்த்து தாராளமாகவே கொடுக்கலாம். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டீமர் வந்து லாஸ்ட் வீக் நான் கடைக்கு போனப்போ இங்கே ஒரு சைனீஸ் கடையில் வாங்கினதாங்க. இதோட விலை வந்து முப்பத்தஞ்சு டாலர். இது ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். லிட்டு வந்து மேலே கிளாஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது, கொஞ்சம் பெருசாகவும் இருந்தது. நம்ம இப்போ கொழுக்கட்டெல்லாம் ச செய்யணும், காய்கறி எல்லாம் ஆவியில் அவிக்கணும்னா இதில் ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த லிட்டில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் இந்த மாதிரி மூணு ஹோலும் இருக்குது. ஸோ ரொம்ப ஹெவியாகவும் இருந்துச்சு, குவாலிட்டியும் நல்லா இருந்தது. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற மாவு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து இன்னும் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும் உங்கள் கைக்கு. அதனால நீங்கள் பொட்டேட்டோ ஸ்மாஷர் இல்லாட்டி ஏதாவது கரண்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நான் எடுத்து காட்டும் போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வச்சு ரெண்டு மூணு ஷேப்பில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி பண்ணி கொடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்டீமர் பேஸ்கெட் யூஸ் பண்ணி தான் நான் வந்து ஆவியில் வேக வைக்க போகிறேன். கொஞ்சமாக நெய் எடுத்து ஃபுல்லாக நம்ம தடவிடலாம். ஆவியில் வெந்து வரும்போது அந்த நெய் வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் உங்கள்கிட்ட வாழை இலை இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் போட்டுட்டு ஒரு தட்டு வச்சு இல்லை இந்த மாதிரி டபரா வச்சு அப்படியே அழுத்தினோன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இதை அப்படியே ஃபோல்டு பண்ணி நீங்கள் வந்து ஆவியில் வேக வைக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லைனா இதுக்கு நடுவில் கொஞ்சமாக தேங்காய் பூரணம் வச்சு கூட நம்ம அப்படியே ஆவியில் வேக வைக்கலாம். இல்லைனா ரெண்டு ஹாஃபாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பாதி பாதியாக தனித்தனியாக ஆவியில் வேக வச்சும் எடுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேர்மாக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விட்டிங்கனாலும் உடஞ்செல்லாம் போகாது. ஆவியில் வெந்ததும் அந்த டெக்ஸ்சர் வந்து அப்படியே சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ நான் இந்த மாதிரியும் ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி ஆவியில் வேக வைக்க போகிறேன்.
விளிம்பு இருக்கிற கிண்ணத்தில் வந்து நம்ம ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு, இல்லை குக்கி கட்டர் வச்சு கட் பண்ணாலும் இந்த மாதிரி எட்ஜஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆவி எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இதை ஆவியில் வெந்ததுக்கப்புறம் இதை ரவுண்ட் ரவுண்டாக காயின் மாதிரி கட் பண்ணி நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்து கொடுத்தோன்னா அதுவுமே டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. எல்லாமே நம்மளோட விருப்பம் தான். குழந்தைங்க எப்படி கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. நான் இதுலேயே ஒரு நாலஞ்சு ஷேப் வந்து உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கிறேன். கடைசியாக நம்ம நார்மலாக வீட்டில் பிடிக்கிற பிடி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சி வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து எட்டு நிமிஷமாவது நம்ம ஆவியில் வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதை எப்படி சர்வ் பண்ணலாங்கிறதும் நான் காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி இந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி சேர்த்து சூடாயிட்டு இருக்குங்க. இதில் நம்ம ரெடி பண்ண எல்லா கொழுக்கட்டையுமே வச்சுட்டு மூடி போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். எட்டு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போது சுட சுட இருக்கும்போது நம்ம தொட்டோன்னா கண்டிப்பாக இது உடைய தான் செய்யும், இல்லைனா கையில் ஒட்ட தான் செய்யும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஒரு ரெஸ்டிங் டைம் நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கையில் எடுக்கும்போது இந்த டெக்ஸ்சர் வந்து ஷேப் வந்து உடையாமல் அப்படியே ஃபுல்லாக செட் ஆகி வரும். இது வந்து பசங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. கொஞ்சம் ஆறுனதும் கையில் சுத்தமாக இது ஒட்டவே ஒட்டாது. நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரவுண்டாக உருட்டி வச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு காயின் மாதிரி இருக்கும். நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இல்லைனா நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறீங்க, ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடுறீங்கன்னா இதில் கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் பூ, அதுக்கப்புறம் துருவின வெல்லம் சேர்த்து கொடுத்து அனுப்பலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கடலை மிட்டாயெல்லாம் கொடுத்து விடுவோம் இல்லையா, அது ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கூட நம்ம வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.